தென்னக அயோத்தி kumbakonam Ramasamy திருக்கோவிலில் இன்று இரவு திருக்கல்யாண ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. kumbakonam மாநகரில் பிரசித்தி பெற்ற ராமர் கோவில் ராமசாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் நடைபெறும் திருக்கல்யாண ஊஞ்சல் உற்சவம் இன்று தொடங்கியது. இதனை ஒட்டி நாதசுர இன்னிசை முழங்க சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சீதாராமருக்கு பாரம்பரிய வழக்கப்படி திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. யாகம் வளர்த்து பட்டாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க தங்க மாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாண வைபவம் இன்று இரவு கோலாகலமாக நடைபெற்றது.
ரகுசர்மணோ நப்ரே அஜசர்மண பௌத்ராய ஸ்ரீ தசரத சர்மண புத்திராய ஸ்ரீ ராமச்சந்திர சர்மணே வராய நிமிவம்சோத்பவா திருஸ்வரோம சர்மணோ நப்ரே திருஸ்வரோம சர்மண பௌத்ரே ஜனக சர்மண புத்ரே ஸ்ரீ சீதாதேவி நாம்னே இமாம் கன்யா லோக சம்ரக்ஷணார்த்தம் விணீமகே சூரியவம்சோத்பவாய ரகுசர்மணோ நப்ரே அஜசர்மண பௌத்ராய தசரத சர்மண ஸ்ரீராமச்சந்திர சர்மணே ஸ்வர்ணரோம சர்மணோ நப்ரே திருஷ்டரோம சர்மண பௌத்ரே ஸ்ரீ ஜனக சர்மண புத்ரே ஸ்ரீ சீதாதேவி நாம்னே இமாம் கன்யாம் லோக சம்ரக்ஷணார்த்தம் ஸ்ரீமகே. இப்பொழுது திருக்கல்யாண வைபவத்தில் இப்பொழுது முக்கியமான திருமங்கல்ய தாரணம் தாலி கட்டும் வைபவம் நடைபெற உள்ளது. பக்த கோடி அனைவரும் வந்து தங்களின் மனசில் எந்தெந்த காரியம் நடக்க வேண்டுமோ இதாவது மனத்தில் நினைத்துக்கொண்டு சீதாராமனை பிரார்த்திக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது திருமங்கல்ய தாரணம் தாலி கட்டும் வைபவம் நடைபெற உள்ளது. பக்த கோடி அனைவரும் மறைக்காமல் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம், லைன் போடுங்க. கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.